ஹாய், வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி ராஜா சார் லண்டனில் அமைச்ச சிம்போனியை பற்றி தாங்க பேச போகிறோம். நம்மை ஆண்ட வெள்ளையனை வெள்ளை வேஷ்டி சட்டையில் இன்று ஆட்சி செய்து வந்துள்ளார் நம்முடைய இளையராஜா. கடல் கடந்து கண்டங்களையெல்லாம் தாண்டி உலக சாதனை படைத்துள்ளான் நம்முடைய நாயகன். பண்ணைபுரத்திலிருந்து ஒரு ஹார்மோனிய பெட்டியை தூக்கிக்கிட்டு போகும்போது உன்னால் என்ன முடியும் அப்படின்னு கேட்கும் பொழுது என்னால் ஏன் முடியாது அப்படின்னு கேட்டவர் ராஜா. பண்ணைபுரத்துலேருந்து ஒரு ராவா போன வைரக்கல் அவர். அவரை யார் பட்டை தீட்டினாங்க அப்படின்னா அவரே தான் அவரை தீட்டிக்கிட்டார். முதன் முதலாக பஞ்சு அருணாச்சலம் சார்கிட்ட போய் இவர் மியூசிக் போட கேட்கும் பொழுது அவர் பார்க்கும் பொழுதே இவன் என்னடா இது குள்ளமாக கருப்பாக ஒல்லியாக அழுக்கு வேஷ்டி சட்டையோடு வந்திருக்கானே, இவனால் என்ன பண்ண முடியும் அப்படின்னு யோசிச்சாராம். அதே ராஜா தான் இன்றைக்கி உலக சாதனை வரலாற்றில் இடம் பிடிச்சிருக்காரு. வெறும் முப்பத்தி ஐந்தே நாட்களில் இந்த சிம்பொனியை எழுதி முடிச்சிருக்கிறாருங்க. ஐரோப்பியாவில் ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பதுலேருந்து ஆயிரத்தி எட்நூற்றி இருபது வரைக்கும் இந்த சிம்பொனியை உருவாக்கியிருக்காங்க. இசை ஜாம்பவான்களான மொசார்ட், பீத்தோவன், ஜோசப் ஹைடன் அவங்க வரிசையில் ராஜா சாரும் இன்றைக்கி இடம் பிடிச்சிருக்காரு. ப்ரோக்ராமோட ரிஹர்சலை பார்த்த ஒரு பெரிய இசைக்கலைஞன், என்னையா இது, இவர் என்ன பண்ணியிருக்கிறாரு, இரவு முழுவதும் என்னை தூங்கவே விடலையே, பர்ஃபெக்ஷனுக்கே பர்ஃபெக்ஷனாக இருக்காரு இந்த மனுஷன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த சிம்போனியை ராயல் will harmonic orchestra அப்படிங்கிறவங்க நம்முடைய நேரப்படி மார்ச் எயித் அன்னைக்கு இரவு பன்னெண்டு மணிக்கு ஒளிபரப்பு செஞ்சுருக்காங்க. இசைஞானி இதுக்கு வேலியன்ட் அப்படின்னு பேர் வச்சுருக்காரு. நம்முடைய அறிவுக்கு எட்டிய வகையில் சிம்பொனி அப்படிங்கிறது மேற்கத்திய செவ்விய மரபில் பல்வேறு இசைக்கருவிகளை கொண்டு ஒன்றாக இசைக்கும் இசை தான் சிம்பொனி அப்படிங்கிறாங்க. சிம்பொனி அப்படிங்கிறது பெரும்பாலும் நாலு பகுதியை கொண்டு இருக்குமாம். இந்த பகுதி மூமெண்ட்ஸ் அப்படிங்கிறாங்க. அதில் சொனாட்டா அப்படிங்கிற பகுதியை தான் இவர் வடிவமைச்சிருக்காரு. பொதுவாக மெடிக்கலில் எப்படி பல பிரிவு இருக்குது, அந்த மாதிரி இந்த சிம்பொனியிலும் பல பிரிவுகள் இருக்குது. அதில் இது ஒரு வகை அப்படின்னு சொல்கிறாங்க. சாதாரணமாக படத்துக்கு இசையமைக்கிற மாதிரியெல்லாம் இந்த சிம்பொனியை இசையமைக்க முடியாது அப்படிங்கிறாங்க. இந்த சிம்பொனிக்கு ஒரு சில விதிமுறைகளும் கட்டுப்பாடுகளும் இருக்காங்க. இதில் வந்து முப்பதுலேருந்து நூறு இசைக்கலைஞர்கள் பங்கு பெறணும். வயலின், புல்லாங்குழல், சாக்ஸோஃபோன், செல்லோ, ட்ரம்பெட் இந்த மாதிரி தாளக்கருவிகளை கொண்டு ஒரே நேரத்தில் இசையமைக்கிறது தான் இந்த சிம்பொனி. பொதுவாக இந்த சிம்பொனியை இசை அமைச்சப்புறம் உலகத்தில் தலை சிறந்த விமர்சகர்கள்கிட்ட கருத்துக்களை கேட்பாங்களாம். அவங்க ஒவ்வொருத்தரும் தனித்தனியாக அவங்களுடைய ஒப்பீனியனை சொல்லுவாங்களாம். அவங்கெல்லாம் இதை பார்த்துட்டு வெஸ்டர்ன் கிளாசிக்கலில் ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பதுலேருந்து ஆயிரத்தி எட்நூற்றி இருபது வரைக்கும் இருக்கக்கூடிய மியூசிக் இது அப்படின்னு சொல்லி ரெண்டு செஞ்சுரிக்கு பின்னாடி போய் இவர் எப்படி இதை மியூசிக் போட்டார் அப்படின்னு வியந்தாங்களாம். ராஜா சார்கிட்ட சிவபாலன் சார் கேட்டாராம், அது எப்படி சார் ரெண்டு செஞ்சுரிக்கு பின்னாடி போய் மியூசிக் போட்டீங்க அப்படின்னு. அதுக்கு ராஜா சார் சிரிச்சுக்கிட்டே சொன்னாராம், நான் ரெண்டு செஞ்சுரியாகவே வாழ்ந்துட்டுருக்கேன் அப்படின்னு சொல்லி. என்ன விட்டிங்கன்னா ராஜா சாரை பற்றி நாள் முழுவதுமே சொல்லிக்கிட்டே போவேன். சரி விடுங்க, ராஜா சாருக்கு இது ஒரு மகுடம் அல்லது ஒரு புதிய மைல்கல் அப்படின்னு சொல்லலாம். ராஜா சாருக்கு இன்னும் எத்தனை விருதுகள் கொடுத்தாலும் பத்தாது. அந்த விருதுகள் அவருக்கு பெருமை கிடையாது, அந்த விருதுக்கு பெருமை அப்படின்னு சொல்லிக்கலாம்.
எல்லாம் இப்படி நீங்க பாட்டுக்கு போயிட்டே இருங்க. All from U S, everyone is from U S, traveling almost about eight thousand miles, eight thousand kilometers about there.
We are, we are from U S too.
Thank you. Thank, thank you. There we go. Photo காமிக்கிறீங்களா? Photo அது I can hold that.
Photo. ஆ ஆமா, கொஞ்சம் பிடிச்சிக்கோங்க. நீங்க நீங்க ஆர்கனைஸ் பண்றீங்களா?
இல்ல இல்ல ஆர்கனைஸ் எல்லாம் அவர் கூட இருக்காங்க, அவ்வளவுதாங்க.
Right right
நானும் பட் அதுக்காக வந்தது தான் எயிட் தௌசண்ட்ல இருந்து. நீங்க எங்க இருந்து வந்திருக்கீங்க?
right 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 Scotland.
Very nice, wonderful. இந்த gentleman is like from Scotland. உங்க பேர் என்ன sir?
Sanjay.
Sanjay, it's like it's from Scotland, another fan being a part of the history then today.
Great to be here today.
Yeah, thank you. Beautiful.
Everyone here for meet and greet. Meet and greet, pal, yes.
Are you meet and greet? Yeah, come out here. Are you for meet and greet if you are?
Yes. Okay, brother. Thank you very much.
Welcome, Sanjay.
Thank you.
Thank
Ladies and gentlemen, you were listening to Ilaiyaraaja's debut Symphony Number One, Valiant, performed by the Royal Philharmonic Concert Orchestra and conducted by Mikel Toms. Sorry for my premature entry earlier on, Mikel. Please show your appreciation one more time.
Various places all over the world you have come here. Who all are here, you are going to hear my symphony for the first time. With the great orchestra, London Philharmonic Orchestra, wonderful, and Michael Tom is going to conduct very hard work in this symphony. Each and every note, he will never leave unnoticed. So, you are going to hear the, for the first time symphony. I am with you.
So that's symphony.
Raja sir, classical மியூசிக்னா கூட என்னன்னு எங்களுக்கு தெரியாது. ஆனால் இந்த சிம்பொனியை பார்க்கும் பொழுது இந்த இடத்துல நாங்களும் இருந்தால் எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தோணுது. என்னோடய வீடியோ பார்க்குற உங்களுக்கும் அதே தான் தோணியிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். Love you Raja sir. அன்றும் இன்றும் என்றென்றும் எங்கள் பண்ணைபுரத்து ராஜா.